எம்பெருமானே அற்ப பந்துக்களே, நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணாயனும் நாமம். ஞானத்தை அடைய எளிய வழி. ஒருவன் ஆணவமாக இருந்தால் அவனுக்கு எந்த விஷயமும் கிடைக்காது, பதிலும் கிடைக்காது. ஒருவனுக்கு உடல் சரியில்லை என்றால் மருத்துவரிடம் செல்வான், அங்கே அவர் சொல்வதை அப்படியே கேட்பான். இங்கே நான் என்கின்ற ஆணவம் முற்றிலும் அழிந்து போயிருக்கும். அங்கே முழு சமர்ப்பணம் இருக்கும். டாக்டர் எப்படியாவது என்னை காப்பாற்றுங்கள் என்று முழுமையாக சரணடைந்திருப்பான். அவன் நோயும் குணமாயிருக்கும். இதே விஷயத்தை தான் நாம் குருவிடம் கடைபிடிக்க வேண்டும். தனக்கு ஞானத்தை வேண்டி முழுமையாக தன்னை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த சமர்ப்பணம் இல்லை என்றால்தான் நாம் எந்த ஞானத்தையும் அடைய முடியாது. குரு என்ன சொன்னாலும் நம் மனதில் பதியாது. அதே சமர்ப்பணத்தை அர்ஜுனன் கோவிந்தனிடம் காட்டினான். கண்ணனிடம் தன் கடமையை என்ன என்று கீதையில் கேட்கிறான். குழம்பி அறிவுடன் எது தர்மம் எது அதர்மம் என்று அறியாமல் மயங்கி நிற்கிறேன். நான் உன்னை கேட்கிறேன், எது சரி என்று நீ எனக்கு உறுதியாக சொல்லு. நான் உன் சீடன், எனக்கு கட்டளை இது, உன்னை சரணடைந்தேன். இதுதான் சரணாகதியுடைய தத்துவம், ஞானத்துக்கு வழி. குரு சொல்கிறதை கேட்டு உனக்கு குரு சொல்கிறதே தப்பாக இருக்கும். குரு சொல்கிற தப்புன்னு சொல்கிறதுக்கு சிஷியனுக்கு யோகிதை கிடையாது. உனக்கு என்ன நடத்தணும் எப்படி நடத்தணுன்றதை அறிந்து தெரிந்து செய்யக்கூடிய குரு. குரு என்றால் பாபம், ரு என்றால் போக்கக்கூடியவன், ஞானத்துக்கு வழிகாட்டியாக இருப்பவனே குரு. அப்படி கீதா உபதேசமாக அர்ஜுனனுக்கு கண்ணன் மூலம் கொடுக்கப்பட்டு அது நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இதிலிருந்து அங்கு குருவாக கண்ணனும் சிஷ்யனாக அர்ஜுனனும் இருந்தான். ஞான மார்க்கத்தை அடைந்தான், ஞானத்தை அடைந்தான். எளிய வழி குருவின் சரணாகதி. மனம் பாரம் நீக்கும் பெயர். மகாவிஷ்ணுவின் சகஸ்ரநாமங்களில் ஒன்று பூகர்பாயர், பூர்கர்பாயர், பூகர்பாயர் என்பதாகும். பூகர்பாயர் பூமாதேவியை தாங்கும் பெருமாளை பெயரால் அழைப்பார்கள். சென்னை அருகே உள்ள கோலத்திலிருந்து 1 கிலோமீட்டர் உள்ள திருவலந்தை இங்கு நித்திய கல்யாண பெருமாள் தனது மடியில் தாயாரை சுமந்தபடி இருப்பார். இந்த பகுதியை ஆட்சி செய்த மன்னர் ஒருவர் தினமும் குதிரையில் இந்த ஆலயத்திற்கு வந்து சுவாமி தரிசனம் செய்துவிட்டு செல்வார். ஆலயத்திற்கு போகும்போது ஒரு குதிரையும் தரிசனம் முடிந்து அரண்மனை திரும்பும்போது ஒரு குதிரையும் பயன்படுத்துவார். ஏனெனில் குதிரையால் தன்னை நீண்ட நேரம் சுமக்க முடியாது என்பதால் அப்படி செய்வார். ஒரு முறை மன்னன் நித்திய கல்யாண பெருமாளை தரிசிக்கும் போது, இறைவா, எப்போதும் தாயாரை தனது இடக்கையில் தாங்கி நிற்கிறே, உமக்கு வலிக்கவில்லையா என்று வருந்தினார். அப்போது இறைவன் அசரீரியாக, தனக்கு ஏற்படும் சமங்களை பொறுத்து கொண்டு கருவுற்ற தாய் எப்படி குழந்தையை சுமக்கிறாளோ அதுபோல தாயாரும் பூமியில் வாழும் உயிர்களை தாங்குகிறாள். அவளின் பெருமையை உலகிற்கு உணர்த்தவே நானும் தாயாரை சுமந்தபடி இருக்கிறேன் என்றார் பகவான். தாயாரை சுமக்கும்போது இறைவனின் பெருமானின் நாமமான பூகத்பாய நமக என்று சொல்லி வழிபட்டால் மனபாரம் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். அதேபோல் பகவானை அறிதல் சில கொள்கைகளின் மூலமாக அனுமானங்களின் மூலமாக பகவானை அறிந்து கொள்ள முயன்றால் அது இயலாது. நாங்கள் பகவானை அறிந்துவிட்டோம் என்று சிலர் கூறலாம். ஆனால் பகவானை உள்ளவாறு அறிந்து கொள்ளுதல் சாத்தியமில்லை. ஏனெனில் நமது புலன்கள் எல்லைக்கு உட்பட்டவை, பகவானோ எல்லைக்கு அப்பாற்பட்டவர். எல்லைக்கு அப்பாற்பட்டவரை எல்லைக்கு உட்பட்ட புலன்களை கொண்டு அறிதல் எவ்வாறு சாத்தியம்? பகவானை எவ்வாறு அறிந்து கொள்வது என்பதை சாஸ்திரங்கள் நமக்கு விளக்குகின்றன. ஸ்ரீகிருஷ்ணர் நாமாதின பவேத் கிராஹ்யம் இந்திரியை நமது புலன்கள் குறைபாடுகள் கொண்டவை. நம்மால் பௌதிக உலகை கூட பக்குவமாக புரிந்து கொள்ள இயலவில்லை. இரவு நேர வானில் பல நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் காண்கிறோம். ஆனால் அவை என்னவென்று நமக்கு தெரியாது. சந்திரனை பற்றி கூட நமக்கு எதுவும் தெரியாது. பூமியில் உள்ளவற்றை பற்றியும் நமக்கு தெரியாது. நமது அறிவானது இவ்வாறு எப்போதும் பக்குவமற்றதாக உள்ளது. இதை நாம் ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும். நிலை இவ்வாறு இருக்க நாம் எல்லா வகையான அறிவையும் பெற்றுள்ளோம் என்று பெருமைப்படுத்துவதும் விஞ்ஞானத்தில் முன்னேற்றம் அடைந்துள்ளோம் என உளறுவதும் முட்டாள்தனமாகும். அன்றாடம் காணும் பௌதிக பொருட்களை கூட நம்மால் பக்குவமாக அறிந்து கொள்ள இயலாத போது ஆத்மாவை எவ்வாறு நம்மால் அறிந்து கொள்ள இயலும்? நமது குறைமதியை கொண்டு ஆன்மீகமானவரான கிருஷ்ணரை அறிவது சாத்தியமல்ல. அதற்கு சாத்தியமே இல்லை என்றால் கிருஷ்ணன் உணர்வை பற்றி நாம் எதற்காக பெரிதும் கவலைப்படுகிறோம்? சாஸ்திரம் விளக்குகிறது. கிருஷ்ண நாமாதி ந பவேத் ஹ்ராஹ்யம் இந்திரியை சேவோர் முகேகி ஜிக்வாதௌ ஸ்வயம் ஏவ ஸ்பரத் யத. உங்களது பக்குவற்ற பலன்களால் கிருஷ்ணரை உள்ளவாறு உணர இயலாது. ஆயினும் சேவகனான நண்பகனான பெற்றோராக அல்லது காதலராக ஏதேனும் ஒரு முறையில் கிருஷ்ணரது சேவையில் ஈடுபடுவதற்காக ஆர்வத்தை நாம் வளர்த்து கொள்ளும்போது கிருஷ்ணர் தம்மை வெளிப்படுத்துகிறார். இதுவே பகவானை அறிதல் கொண்ட எளிதான எளிமையான வழி என்பதை நாம் புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் நம் வாழ்க்கையை நாம் எப்படி வாழ வேண்டும் என்று மனப்பக்குவத்தை ஏற்படுத்திக் கொண்டு புரிந்து கொண்டவர்களாக வாழ வேண்டும். மனிதர்கள் மனிதனை புரிந்து கொள்ள முடியவில்லை. இறைவனால் படைக்கப்பட்ட பொருட்களாக இருந்தாலும் சரி, பௌதீக உலகத்தில் கிடைக்கப்பட்ட, ஏற்படுத்தப்பட்ட, பெறப்பட்ட பொருளாக இருந்தாலும் சரி, அதை நாம் புரிந்து கொள்ள முடியாமல் போது நாம் அனைத்தும் புரிந்து கொண்டு விட்டோம், அனைத்தும் நம் கையில் இருக்கிறது என்று சொல்வது மூடத்தனம், முட்டாள்தனமான செயலாகும். உன்னை பற்றியே நீ இன்னும் புரிந்து கொள்ள முடியவில்லை. நீ யார், எதற்கு வந்தாய், உன்னுடைய பணி என்ன, நீ எதை செய்ய வேண்டும், எதற்காக பிறவி கொடுக்கப்பட்டு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்ற உன்னத நிலையை அறிந்து கொள்வதற்கே உனக்கு இந்த பிறவி போரவில்லை. அப்படி இருக்கும்போது சாட்சாத்காரமான சுயம் பிரகாசமான நித்திய சூரியான இறைவனை புரிதல் என்பது கடினம், கடினம், மிகவும் கடினம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உன்னை உணர்ந்து, உன்னுள் வாழ்கின்ற உத்தமனை உணர்ந்து, அதன் மூலம் நீ உத்தமனான பகவானை உணர்ந்து கொள்ள முடியும், உணர முடியும். இதை நாம் அனைவரும் புரிந்து கொண்டவர்களாக புரிந்து கொண்டு பகவானை அறிய எளிய வழியான, சிறந்த வழியான, எல்லோரும் அடையக்கூடிய வழியான நாம பலம், சரணாகதி, இவை இரண்டும் பற்றியவனாலே பகவானை அறிந்து கொள்ள முடியும். அறிந்து விட்டோம் என்று யாருமே கூற முடியாது. அப்பேற்பட்ட அர்ஜுனன் பகவானுடன் கூடவே இருந்தான். நாம் தான் செய்கிறோம், என்னால் தான் நடக்கிறது என்ற எண்ணம் வந்தபொழுது கண்ணனால் கூறப்பட்டது, முன்னால் ஒன்றும் நடத்தப்படவில்லை, நீ ஒன்றும் செய்யவில்லை, உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. நான் சொல்கிறேன், நான் இயக்குகிறேன், நான் உன்னை இயக்கி வைக்கிறேன், அதன் மூலம் நீ செயல்படுகிறாய் என்பதை உணர்ந்து கொள் என்று பகவான் அர்ஜுனனுக்கு கூறியதை நமக்கு ஒரு பாடமாக கொடுத்து அதன் மூலம் நாம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டு அதன் மூலம் நாம் தெளிவான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காகவே கீதோபதேசம். இதை அனைவரும் புரிந்து கொண்டு நாமும் வாழ, நாடும் வளர, அனைவரும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்ந்து ராமராஜ்யம் ஏற்பட வேண்டும் என்று பிரார்த்தித்து சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன அனுசமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.